வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் மணிகண்டன் பிரபாகரன். BAKTHI YUGAM channel மூலியமா உங்களை சந்திக்கல மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு ஸ்பெஷல் கெஸ்டா யார் வந்திருக்காங்க பார்த்தீங்கன்னா, சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் ஆஸ்ட்ரோ அருண்ஜி அவர்கள் வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவரை welcome பண்ணிடலாம். வணக்கங்க ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம், நல்லா இருக்குங்க.
இன்னைக்கு பேச போறது ராகு பத்தி தான் பேச போறோம்.
ஓகே.
12 வீடுகளில் ராகு நின்ற பலன்கள் அப்படின்னு இருக்கும்போது ராகுவை பத்தி உங்க புரிதல்ல சொல்லுங்க.
இப்போ rahu ketu அப்படிங்கிற கிரகமே பார்த்தீங்கன்னா சாயா கிரகம். சாயா கிரகம்னா என்ன? அது ஒரு திடப்பொருள் இல்லை. அதாவது மற்ற என்ன கிரகமாக இருந்தாலும் நீங்கள் வந்து ராக்கெட் எடுத்துகிட்டு போய் நீங்கள் பார்த்துட்டு வரலாம், லான்ச் பண்ணலாம், இறங்கலாம், பண்ணலாம், தொடலாம், நிறைய பண்ணிகிட்டு இருக்காங்க. இது ராகு கேதுங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு இன்விசிபிள் பாயிண்ட். அதாவது சூரியனோட சந்திரனோட ரெண்டு சேரக்கூடிய அந்த நிழல் வடக்கே, பூமிக்கு வடக்கே உழுகிற நார்த்தில் உழுகக்கூடிய பாயிண்ட் வந்து ராகுவும், பூமியோட கிழக்கே உழுகக்கூடிய அந்த நிழல் சூரியன் சந்திரன் அந்த அவங்களுடைய ஓட்டத்துல அந்த அவங்களுடைய அந்த வட்டத்துல ஓடக்கூடிய போது அதோடைய நிழல் வந்து பூமி மேலே விழுகக்கூடிய ஒரு பாயிண்ட் தான் வந்து சவுத் பாயிண்ட் தான் கேது. ஸோ நார்த்தில் உழுகிறது ராகு, சவுத்தில் உழுகிறது கேது. இது எல்லா கிரகமும் பார்த்தீங்கன்னா கிளாக் வைஸ் சுத்துற மாதிரி இந்த கிரகம் வந்து ஆன்டி கிளாக் வைஸ் தான் போகும். ஏன்னா அதோட ஷேடோ பாயிண்ட் வந்து இன்டர்செக்ஷன் பாயிண்ட் வந்து இப்படி தான் ஆன்டி கிளாக் வைஸ்ல தான் போகும். நம்மளுடைய பூமி சுத்துறதை வச்சு சூரியன் இருக்கிறத வச்சு பூமி சூரியனையும் சுத்துது, அதுவும் சுத்திக்குது, சந்திரன் வந்து பூமியை சுத்துது. இதெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது அது வந்து பின்னோக்கி போகக்கூடிய அமைப்பு உண்டு. ஸோ எல்லா கிரகமும் கிளாக் வைஸாக போகும்பொழுது ராகு கேது மட்டும் ஆன்டி கிளாக் வைஸாக போகுது பார்க்குறோம். அதே சமயத்தில் ஒரு கட்டத்தில் 30 டிகிரி கடக்கிறதுக்கு ராகு கேதுங்க வந்து கரெக்டாக 18 மந்த்ஸ் எடுத்துக்கிறாங்க, 1.5 வருடம் எடுத்துக்கிறாங்க, 18 மாதங்கள் எடுத்துக்கிறாங்க. ஸோ இதுதான் ராகு கேது. அவருக்கும் சின்ஸ் அது ஒரு திடப்பொருள் இல்லை, அதுக்குள்ள ஒரு கேஸ் ஃபார்மேஷனோ ஒரு நீரோ ஒரு காற்றோ எதுவுமே இல்லாத ஒரு திரவியமே இல்லாத ஒரு திடப்பொருள் இல்லாத ஒரு கிரகமாக நம்ம எடுக்கிறனால அது ஒரு புள்ளியை வந்து நம்ம கிரகத்தின் அந்தஸ்து கொடுத்து நம்மளுடைய முன்னோர்கள் வந்து கொடுத்து ஜோதிட சாஸ்திரத்துல அதுவும் ஒரு பங்கா கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா அவங்களுடைய தெய்வீக புரிதல்ல இந்த ராகுவும் கேதுவும் மனிதனோட வாழ்க்கையில ஜீவராசிகளை வந்து பாதிக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குன்னு கண்டு ராகுக்கு 18 வருடமும் கேதுக்கு 7 வருடமும் கொடுத்துருக்குறாங்க தசாபுக்திகள் அடிப்படையில.
ஸோ அந்த வகையில ராகு லக்னத்தில் இருந்தா என்ன பலன்கள்?
ஓகே, இப்ப ராகு பார்த்தீங்கன்னா திடப்பொருளா இல்லாதனால எந்த வீட்டுல இருக்கிறாரோ அந்த ராசியில, எந்த ராசியில இருக்கிறாரோ அந்த ராசியோட அதிபதியோட வேலையை தான் செய்வார். ஏன்னா அவருக்குன்னு ஒரு குணமும் இல்லை, புரியுதுங்களா? அவர் வந்து ஒரு அந்நிய கிரகம் மாதிரி தான் செயல்படுவார். நீங்க என்ன ஒரு சாயம் பூசுறீங்களோ அந்த சாயத்தை அவர் எடுத்துப்பார். ஸோ இப்போ நீங்க லக்னத்திலேயே வந்து அந்த ராகு இருக்கும் பொழுது ராகுங்கிறது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது சுபகிரகமா பாவகிரகமான்னு பார்த்தீங்கன்னா அது இருள்தன்மை உள்ளவர்க்காக தான். நிழல்னு நம்ம பேசணும். நிழல் வந்து இருட்டாக தான் இருக்கும், வெளிச்சமாக இருக்காது. ஸோ ஒரு ராகு பை டிஃபால்ட் பார்த்தீங்கன்னா அது ஒரு பாவ கிரகம் தான், கும் இருட்டான ஒரு கிரகம் தான். அது குரு சுக்கிரன் பௌர்ணமி சந்திரனின் பார்வை சேர்க்கை இருக்கும் பொழுதுதான் அது கொஞ்சம் திருக்பலம் கிடைக்குது, ஒரு ஒளி கிடைக்குது. அப்பதான் அது சுபகிரகமாக மாறுவார். அது கிடைக்காத பட்சத்துல அது குறிப்பா சனி செவ்வாயோட சேரும் பொழுது உன்னுமே வந்து பாவத்துவமாகி உன்ன இருள்தன்மை அடைஞ்சிருவார். ஸோ அந்த ராகு லக்னத்திலேயே இருக்கும் பொழுது லக்னம் பாவத்துவம் அடைகிறது, லக்னம் கெடுகிறதுங்கிறது தான் உண்மை. புரியுதுங்களா? ஸோ எப்பவுமே லக்னத்துல ராகு இருக்கிறவங்க கொஞ்சம் ரொம்ப அழுத்தமா இருப்பாங்க, ஒன்றும் தெரியாதவங்கன்னா இன்னசென்ட்டா இருக்க மாட்டாங்க. லக்னத்துல சுபகிரகம் என்று சொல்லப்படுகிற குரு சுக்கிரன் பௌர்ணமி சந்திரன் இருக்கிற மாதிரி இருக்காது. அவங்க கொஞ்சம் இன்னசென்ட்டா இருப்பாங்க, அடுத்தவங்களுக்கோட இதையும் யோசிப்பாங்க. லக்னத்துல செவ்வாய் ராகு இருக்கிறவங்க கொஞ்சம் தானுங்கிறவங்க, லக்னத்தை தானே தானே குறிக்குது, தானுங்கிற உணர்வு அதிகமா இருக்கும். கொஞ்சம் கர்வம் உள்ளவர்களாகவும் ஃபோர்ஸ்ஃபுல் கேரக்டராகவும் இருப்பாங்க. குரு பார்த்துட்டாருன்னா அது தன்மையாகும், அது வந்து செல்ஃப் கான்ஃபிடன்ஸாக மாறும். குரு பார்க்காம அதை செவ்வாய் பார்க்குறாருன்னா வெட்டி பந்தா, வீண் பேச்சு, அவங்கள பற்றியே அதிகமாக பேசுறது, சுயநலமாக சிந்திக்கிறது, அப்புறம் நம்ம அந்த டெரரிஸ்ட் ஆகுறாங்க, சோஷியலாக அக்செப்ட் ஆகாமல் சோஷியல் லைஃப்லேருந்து வெளியில் போய் கொஞ்சம் முற்போக்குவாதியாக இருக்கிறாங்க. இது மாதிரி சீரியல் கில்லர்லாம் இருக்காங்கன்னா சொல்கிறோம் பார்த்தீங்களா. அவங்களாம் வந்து ஒரு சமுதாயத்தை ஒரு வட்டத்துக்குள்ளேயே வராத நபர்லாம் பார்த்தீங்கன்னா லக்னத்தில் ராகு இருந்து சனி செவ்வாய் பார்வை பெற்று அந்த ராகு தசை வரும் பொழுது புத்தி பேதலிஞ்சு, ஏன்னா லக்னத்தில் இருக்கும்போது புத்தி பேதலிக்குது. ஸோ ராகு வந்து பாவத்துவமா இருக்கும் பொழுது இப்படி பிரச்சனை கொடுக்குது. ஆனால் நல்லா இருக்கும் பொழுது நல்ல ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸாகவும் ராகு தசை வரும் பொழுது நல்லா டெவலப் ஆனாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். செவ்வாய் வீடுங்கிற லக்னமே செவ்வாய் வீடா இருக்கும் பொழுது செவ்வாயின் விஷயத்தை கொடுக்கும். லக்ன வீடு வந்து சுக்கிரனா இருக்கும் பொழுது சுக்கிரனோட விஷயத்தை கொடுக்கும். சுக்கிரன் போல் இருக்கும் வீட்டு அதிபதி போல் செயல்படுவார். இதே மிதுன கன்னியில் இருக்கும் பொழுது புதன் திசையில் இருந்தா என்ன நடக்குமோ அதான் ராகு திசை நடக்கும்.
சூப்பருங்க.
அதான். ஸோ எந்த வீட்டில் இருக்கிறாரோ அது மாதிரி கொடுப்பார். லக்னத்தில் இருக்கிற ராகு வந்து ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான். அது சுபகிரகமாக செயல்படும் பொழுது அருமையான பலனும், பாவகிரகமாக இருக்கும் பொழுது ஜாதகரை கொஞ்சம் அழுத்துற மாதிரியும் சில பிரச்சனைகள் கொடுக்க மாதிரியும் செய்யக்கூடிய அமைப்புகள் உண்டு.
தனம், குடும்பம், பேச்சு என்கிற சொல்லக்கூடிய இரண்டாம் பாவத்தில் ராகு.
ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறது பாவகிரகமாக செயல்படும் பொழுது தனம் குடும்ப வாக்குக்கு பாதிப்பு கொடுக்கும். அது நல்ல விஷயம் இல்லை. ராகு வந்து பாவகிரகங்கிறது நம்ம மறந்துடக்கூடாது. எந்த பாவகிரகமும் இருக்கும் வீட்டை கெடுப்பாருங்கிறது வேத ஜோதிடத்தோட அடிப்படை. ஸோ ரெண்டாம் வீடுங்கிற குடும்ப வாக்கு தனஸ்தானத்தை கெடுப்பார். அதே குரு சுக்கிரன் பௌர்ணமி சந்திரன் பார்வை அதை அப்படியே பலனை மாற்றி கொடுக்கும். இது பாவகிரகமாக செயல்படும் பொழுது எல்லாத்தையும் குறைக்கிறதும், சுபகிரகமாக செயல்படும் பொழுது எல்லாத்தையும் அதிகரித்து பல மடங்கு விஸ்வரூபமாக மாறுவதுதான் ராகுவோட குணம்.
அதனாலதான் ஒண்ணுமே இல்லாத திடீர்னு ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பார்வை பெற்று ராகு திசை வந்ததுக்கு அப்புறம் பயங்கரமான பலன் வந்துருச்சு அப்படிங்கிறது நம்ம பார்க்குறோம். அதே சமயத்துல சனி செவ்வாய் பார்வை பெற்று ராகு இருக்கிறது எல்லாமே போய் கேர் ஆஃப் பிளாட்ஃபார்ம் வந்துட்டாங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். ஸோ ராகு வந்து ரொம்ப ஒரு கத்தி மேலே நடக்கிற மாதிரி தான். ஒன்னா இந்த பக்கம் வந்தோம்னா வேற லெவலில் போற மாதிரியும், அல்லது இந்த பக்கம் துரதிருஷ்டவசமாக நம்மளுடைய ராகு வந்து பாவத்துவமாக இருந்து செயல்படும் பொழுது தப்பான பலனும் கொடுத்துரும். அது இருக்க என்ன சாரத்தில் இருக்கிறாரோ அதோட வேலை கொஞ்சம் கம்மியாக தான் செய்யும். எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த வீட்டோட அதிபதியோட வேலை தான் அதிகமாக செய்யும். உச்சனோட வீடு நல்லா ஸ்ட்ராங்கான அந்த வீட்டு அதிபதி நல்லா ஸ்ட்ராங்காக உச்சத்துல இருக்கிறாரு, ஆட்சியில இருக்கிறாருன்னா ரொம்ப நல்லது. அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அதிபதி வந்து நீச்சமா இருக்கிறாரு, பகையா இருந்தா அந்த ராகுக்கு பலம் இல்லை. எப்பவுமே ராகுக்கு எதுக்கு வந்து இருக்கக்கூடிய வீட்டோட அதிபதியோட பலம் ரொம்ப முக்கியம். அது உங்க ஜாதகத்தை நீங்க பார்க்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ராகுவே ரெண்டாம் இடம் நீங்க சொன்ன மாதிரி சுக்கிரனோட வீட்டில் இருக்கிறாருன்னா, சுக்கிரன் மீனத்துல உச்சமா இருக்கிறாருன்னா நல்லது, ராகு நல்ல பலனை கொடுப்பாருன்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இதுதான் முக்கியம். ஸோ சாரன் வச்சு பார்க்கறது நம்ம இதாக சொல்லணும். பொதுவாக பார்த்தீங்கன்னா மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இந்த 4 5 ராசியில இருக்கக்கூடிய ராகு வந்து சுபகிரகமாக செயல்படுகிறார். இயற்கையாவே ஒரு ராஜகிரகமாக பண்றார். மீதி இருக்கக்கூடிய 7 இடத்துலதான் ராகு இருக்கும் பொழுது குரு, சுக்கிரன் அதெல்லாம் கொஞ்சம் தேவை, அதோட பார்வை அதோட தாக்கங்கள் தேவைங்கிறப்பதான் அது சுபகிரகமாக செயல்படும். இயற்கையாகவே மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரத்தில் இருக்கும் பொழுது ஓரளவுக்கு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு ராஜயோக கிரகமாக ராகு செயல்படுகிறார்.
அடுத்து பாத்தீங்கன்னா மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானத்தில் ராகு.
ராகு மூன்றாம் இடத்துல இருக்கும் பொழுது மூன்றாம் இடம் என்று சொல்லப்படுகிற இளைய சகோதர சகோதரிகளுக்கு தோஷத்தை கொடுக்கிறார். ஜாதகருக்கும் அவங்களுக்கும் கொஞ்சம் ஒத்து வராமல் இருக்கும். அவங்களுக்கு அப்புறம் ஒரு ஆண்மகன் வாரிசு, அதாவது தம்பி பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் குறையுது. ஏன்னா இருக்கும் வீட்டை கெடுப்பார் ராகு. அதே சமயத்துல தைரிய வீரிய ஸ்தானத்தையும் குறைப்பார். தைரியம் கொஞ்சம் குன்றியவராக இருப்பார். முயற்சி ஸ்தானத்தையும் அஃபெக்ட் ஆகுது. ஸோ இது மாதிரி விஷயத்தை கொடுப்பார். ஒரு ஒளி கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கும் பொழுது அதெல்லாம் பலன் மாறும். ஒளி கொடுக்க முடியாம உன்னமே ஒரு பாவகிரகமாகிய சனி செவ்வாய் பார்வைப்படும் பொழுதோ சேர்க்கைப்படும் பொழுதோ உன்னமே மோசமாகி ராகு திசையை நம்ம படுத்தும். அதே வந்து ஒரு மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகர வீடா இருந்தா ஓரளவுக்கு பரவாயில்லை. ஸோ மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு வந்து அந்த பாவத்தோட ஆதிபத்தியம் நான் சொன்ன விஷயத்தை குறைக்க தான் செய்வார்.
நாலாம் இடம் எனக்குடைய தாயார் ஸ்தானம், அந்த இடத்துல ராகு.
கண்டிப்பா நிறைய ஜாதகத்துல பாத்தீங்கன்னா நாலாம் இடத்துல ராகு வந்து எந்த ஒரு சுப தாக்கமும் இல்லாமல் ராகு திசை ஸ்டார்ட் ஆனது உன்னையே பாத்தீங்கன்னா தாயாரை பாதிக்கிறது பார்த்துருக்கும். ஏன்னா ராகு திசை எந்த திசை நடக்குதோ அந்த கிரகம் ஆக்டிவேட் ஆயிருது இல்லைங்களா? அப்படித்தானே வேத jothidam செயல்படுகிறது. அந்த கிரகம் ஆகிறப்ப அது நாலாம் வீடுங்கிறது உயிர் கார்த்தம் என்ன தாயார். அதே சமயத்துல சந்திரனும் பாதிக்கப்பட்டிருக்குது. ஜாதகருக்கு அந்த அம்மா அவங்களுடைய தாயாரின் ஜாதகத்திலையும் சில விஷயங்கள் சரியில்லைங்கிறப்போ ராகு நல்லாவே ஆக்டிவேட் ஆகி தாயாருக்கு உடல்நல கோளாறு அது மாதிரி கொடுப்பார். அதே மாதிரி வண்டி, வீடு, வாகனத்துல சில சேதாரங்களை கொடுப்பார். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணணும். நம்ம வந்து அதில் வாங்குறோம், ஒரு வீடு வாங்குறோம், விற்கிறோம், அதில் ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றோம்னா அதில் வில்லங்கம் ஆகக்கூடிய அமைப்புகள் கொடுத்துருவார். அதே சுபகிரகமாக குரு சுக்கிரன்லாம் பார்த்து அந்த குருவே வந்து அந்த லக்னத்துக்கு ராஜயோகாதிபதியாக இருக்கும் பொழுது பயங்கரமான ஒரு ப்ராஃபிட்டு மேன்மை கொடுப்பார். இதுல ராகு கேதுல நீங்க என்ன தெரிஞ்சுக்கணும்னா, ராகு வந்து சுபகிரகமா வரும்பொழுது சுபகிரகமா மாறி பல மடங்கு கொடுக்குறாருன்னு பார்த்தோம். அந்த சுபகிரகமே பார்த்தீங்கன்னா ராஜயோக கிரகமாக மாறிட்டாருன்னு வைங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சிம்ம லக்னத்துக்கு வந்து கடக லக்னத்துக்கு வந்து குரு வந்து சுபகிரகம் மட்டும் கிடையாது, 12 லக்னத்துக்கும் குரு சுபகிரகம் தான். ஆனால் கடகம், சிம்மம், விருச்சிகம், மேஷத்துக்கெல்லாம் வந்து குரு ராஜயோகாதிபதியா வந்துடுறாரு. அது ஒரு குருவை ராகு பார்த்து ராகு திசை நடக்கிறப்ப ராஜயோகங்கிற ஆதிபத்தியம் சேஞ்சு செய்யும். ஸோ சுபகிரகத்தோட வேலையும் செய்யும், ராஜயோகத்தை வேலையும் செய்யும். அந்த ராஜயோகத்தை ஆதிபத்தியத்தை பிடிச்சி செய்யக்கூடிய அமைப்பு வந்து ராகுக்கு இருக்கு. ஸோ இருக்கும் வீட்டை போல் செயல்படுவார், பார்க்கும் கிரகத்தின் போல் செயல்பாட்டையும் ஆதிபத்தியத்தையும் எடுத்து செய்வார், சேர்ந்திருக்கக்கூடிய கிரகத்தின் ஆதிபத்தியத்தையும் காரகத்தையும் எடுத்து செய்வாருங்கிறதா ராகுவோட தனித்துவம். ஸோ அப்படிங்கிறப்போ ஒரு ஒரு சுபகிரகமா இருந்து அவர் ராஜயோக அதிபதியா இருந்து பார்வையில் இருக்கும் பொழுது அந்த ராகு திசை நடக்கிறப்போ வேற லெவல்ல வரக்கூடிய அமைப்பு இருக்கு. அந்த ராகுக்கு வீடு கொடுத்த அதிபதியும் உச்சம் பெற்றிருக்கிறார், ஆட்சியில் இருக்கிறாருன்னா கேட்கவே வேண்டாம், வேற லெவல்ல பலன் கொடுக்கும். ஸோ அதனால 4ஆம் இடத்துல ராகு வந்து நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் நெகட்டிவா இருக்கும் பொழுது தாயார் இம்மூவபிள் மூவபிள் அசட் வீடு வண்டி வாகனத்தை அஃபெக்ட் பண்ற மாதிரியும், கொஞ்சம் நல்லா இருக்கும் பொழுது வீடு வண்டி வாகனத்துல அபிவிருத்தி வர மாதிரியும் கொடுக்கும்.
ஸோ ஐந்தில் ராகு,
5ல ராகு இருக்கிறது புத்திர தோஷத்தை கொடுக்கிறார். தனித்த ராகு வந்து பாவகிரகங்கிறது பார்த்தோம், இருக்கும் வீட்டை கெடுப்பார்னு பார்த்தோம், புத்திரஸ்தானத்தை கெடுக்குது. சில பேர்த்துக்கு வந்து லேட் மேரேஜ் ஆகுது. பார்த்தீங்கன்னா 7ஆம் இடம் நல்லா இருக்கும், திருமணஸ்தானம் நல்லா இருக்கும். என்னடா கல்யாணம் ஆகுற டைம்ல வந்து 29 30 31 நாள் ஆக மாட்டேங்குதுன்னா 5ஆம் வீட்டுல ராகு இருப்பார். புத்திர தோஷத்தை கொடுக்குறப்ப கல்யாணத்தையும் அஃபெக்ட் பண்ணுவார். அதுதான் இப்போ ஜோதிடத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கு கல்யாண அமைப்பு 7ஆம் வீடு நல்லா இருக்குது, சுக்கிரன் கெடாம இருக்குதுனாலும் குடும்ப பாவம் புத்திரஸ்தானம் பாதிக்கப்பட்டிருக்கனால அது ஆகாது. மேபி சில ஜாதகர்களுக்கு அந்த தாம்பத்திய விஷயங்கள் வேற எங்கோ கிடைக்கும், ஆனால் கல்யாணம் பண்ண மாட்டாங்க. ஏன்னா கல்யாணம் பண்ணால் குழந்தை வந்துடும், குழந்தை வரக்கூடாது, குழந்தை லேட் ஆகணுங்கிற ஒரு விதி பிரகாரம் குழந்தை கல்யாணம் லேட் ஆகும். அது மாதிரி அமைப்புக்கெல்லாம் கொடுக்கும். அது ஜோதிடமே ஒரு நுணுக்கமான விஷயங்கள், நிறைய நுணுக்கமாக பார்க்கணும். அந்த ராகுவே குருவின் பார்வை, புத்திரகாரகன் என்று சொல்லப்படுகிற குருவின் பார்வையை போல செய்யும் பொழுது புத்திர விஷயத்தை எடுத்து ராகுவே ராகு திசை ராகு புக்தி நடக்கிறப்ப குழந்தைகள் வரும். நமக்கு வந்து ராகு திசை 5ஆம் இடத்துல இருக்கிறப்போ அஃபெக்ட் ஆகும்னு பார்ப்போம். ஆனால் ராகு திசையில குழந்தை ஆண் வாரிசே கிடைக்க வாய்ப்பு இருக்கு. எப்படின்னா குரு பார்வையில இருந்தா போதும். ஏன்னா குரு புத்திர, நம்ம ராகு தான் என்ன நினைச்சோம், இப்போ எந்த கிரகத்தால் பார்க்கிறாரோ அந்த கிரகத்தின் ஆதிபத்தியத்தையும் அந்த கிரகத்தின் காரகத்தையும் செய்வார்னு நம்ம பார்த்தோம். ஸோ புத்திர குருவின் ஆதிபத்தியம், குருவின் காரகத்துவம் என்னங்க, புத்திரகாரகன். ஸோ அதில் வேலையை செய்வார். ஸோ அதனால 5ஆம் இடத்துல ராகு வந்து சுபகிரகமாக இருக்கும் பொழுது நல்ல விஷயமும், பாவகிரகமாக இருக்கும் பொழுது புத்திர விஷயங்கள் பூர்வ புண்ணிய விஷயங்கள்லாம் பாதிக்க தான் செய்யும்.
அடுத்து ஆறில் ராகு.
6ஆம் இடங்கிற ஒரு ருணச்சத்ரு பாவம், கடன் நோய் எதிரி வம்பு வழக்கு தன்மையை கொடுக்கக்கூடிய ராகுல குரு இருக்கும் பொழுது கடனை வளர்ப்பார், கடனை வந்து எப்பவுமே வச்சிருக்க வைப்பார், உடல் உபாதை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் கொடுப்பார். அதாவது உயிர்கொல்லிங்கிற மாதிரி ஒரு ஆப்ரேஷன் கத்தி வைக்கிற மாதிரி கொடுக்காமல் diabetes, BP, sugar, life style orient, சில பேராமீட்டர் வந்து எனக்கு கம்மியாக இருக்குது, நான் ஒரு பத்திய சாப்பாடோட தான் நான் சாப்பிட்டாகணும், எனக்கு இது ஒத்துக்காது, கிளட்டன் ஒத்துக்காது, எனக்கு சுகர் கம்மியாக தான் சாப்பிடணும், தைராய்டு இஷ்யூ இருக்குது எனக்கு, அது மாதிரி சில பிரச்சனைகள் 40-45 வயசுக்குலாம் இப்போ வந்துடுது, 60 வயசுக்கு வர்றதெல்லாம் இப்போ 40 வயசுக்கே வந்துடுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்தில் அந்த ராகு இருந்து குரு பார்வை பெறும் பொழுது அது மாதிரி விஷயத்தை சுபகிரகமாக செயல்படும் பொழுது கொடுத்துட்றாரு. அதே சனி செவ்வாய் ராகு, சனி செவ்வாயோட சேர்ந்த ராகு பார்த்தீங்கன்னா கடனால பிரச்சனை, உடல் உபாதைனால பிரச்சனை, இக்கட்டான ஒரு வரக்கூடாத நோய் வந்துருச்சு எனக்கு அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் கொடுக்கும். ஸோ அந்த 6ஆம் வீடுங்கிறது ரொம்ப நுணுக்கமான விஷயங்களா பார்க்கணும். சுபகிரகமாக செயல்படும் பொழுது கொஞ்சம் ஒரு எப்பவுமே இருக்கக்கூடிய ஒரு நோயாகவும் அந்த நோய்த்தன்மை எப்போ, ஏன்னா குரு பார்வையாகும் பொழுது ராகு சுபகிரகமாகி சுபகிரகங்கிறப்ப எல்லாத்தையும் வளர்க்கும். வளர்க்குங்கிறப்ப 6ஆம் வீட்டை வளர்த்து என்ன பண்றதுங்க? கடனை தான் வளர்த்தும், நோயை தான் வளர்த்தும். புரியுதுங்களா? அதே சமயத்தில் பாவகிரகமாக மாறும் பொழுது அது வேற மாதிரி பலனாய் கொடுக்கும். வெறும் ராகு மட்டும் இருந்தா கடன் விஷயங்கள் கொஞ்சம் கண்ட்ரோல்ல இருக்கும். ஆனா சனி செவ்வாயோட சேரும் பொழுது கடனால் பிரச்சனையை கொடுக்கும். ஸோ இதுதான் 6ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகுவோட நுணுக்கம்.
அடுத்து ஏழாம் வீட்டில், அதாவது கலத்திரஸ்தானத்தில் ராகு.
7ஆம் இடத்துல ராகு இருக்கிறது பார்த்தீங்கன்னா, ராகு ஒரு அந்நிய கிரகம்னு நம்ம பார்த்தோம். ராகுங்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஒரு சுப கிரகமாகிய குரு சுக்கிரன் மாதிரி இல்லாமல் ஒரு பாவ கிரகமாகவும் அந்நிய கிரகமாகவும் இருக்கிறதுனால 7ஆம் இடத்துல இருக்கும் பொழுது கலத்திர தோஷத்தை கொடுக்கும். கலத்திர தோஷம் என்றால் என்னன்னா, ஒரு நேச்சுரலான ஒரு அரேஞ்ச் மேரேஜ், ஒரு சொந்தத்தில் கல்யாணம் பண்ணிக்கிறது, நம்மளோட ஓன் கேஸ்ட் கிரீட்ல கல்யாணம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் குறைக்குது. ஆனால் அது மட்டுமே ராகு 7ஆம் இடத்துல இருந்தால் எப்பவுமே இன்டர் காஸ்ட் மேரேஜ் தான் கேட்டுறாதீங்க, அப்படி கிடையாது. நிறைய நுணுக்கங்கள் உண்டு. சுக்கிரன் பாதிக்கப்பட்டிருக்கான்னு பார்க்கணும். சுக்கிரன் சனி செவ்வாயால் பார்க்கப்பட்டு சேர்க்கப்பட்டு ராகுவின் சாரம் பெற்ற ராகு திருவாதிரை, ராகுவின் சாரமாகிய திருவாதிரை சதயம் சுவாதி நட்சத்திரத்தை சுக்கிரன் இருந்து 7ஆம் வீட்டு அதிபதியும் கொஞ்சம் போய் பாவகிரகத்தோட சம்மதப்படும் பொழுது அந்த ராகு திசையே நடக்கும் பொழுது கலப்பு திருமணம் நடக்கும் நம்ம எடுத்துக்கலாம். இத்தனை விஷயத்தை பார்க்கணும். இல்லை சார், அந்த ராகு குரு பார்த்துட்டாரு, சுக்கிரன்லாம் வந்து எந்த விதத்துலயும் ராகு கேதுகளோட சம்மதம் இல்லை, நட்சத்திர அடிப்படையிலையும் சந்திரன் கிடையாது, சாரநாதன் அடிப்படையிலையும் சந்திரன் சம்மதம் கிடையாது, ராகு கேதுகளோட சேராத சுக்கிரனாக இருக்கிறார், 7ஆம் வீட்டு அதிபதி வந்து குருவின் பார்வையில் இருக்கிறாருன்னா அந்த நாம சொன்ன அந்த தோஷ திருமணம் வேலை செய்யாது. நம்ம பொதுவாக ராகு 7ஆம் இடத்துல இருக்கிறப்போ ஒரு கலத்திர தோஷை கொடுப்பார். அது எது மாதிரி திருமணம், அந்த திருமணம் நல்ல திருமணமா எப்படி இருக்க போகுதுங்கிறது நம்ம நுண்ணிப்பா தசாபுக்தி வச்சுதான் சொல்ல முடியும்.
எட்டாம் இடத்தில் ராகு.
ராகு 8ஆம் இடத்துல இருக்கும் பொழுது ஆயுசு, உடல் வலை கோளாறு, வம்பு வழக்கு பிரச்சனை, இந்த 8ஆம் வீட்டோட காரத்துவமாகிய அசிங்கம், கேவலம், ஆயுசுக்கு கொஞ்சம் சிக்கல், உடல் உபாதை, சிக்கலான ஒரு இடம், லெஃப்ட்டும் போக முடியல ரைட்டும் போக முடியல, ஒரு இடத்துல போய் மாட்டிட்டேங்கிற மாதிரி ஒரு அமைப்பு, அது மாதிரி விஷயத்தை வந்து கொஞ்சம் பாதிக்கக்கூடிய அமைப்பு, தப்பான பலன் கொடுக்கக்கூடிய. ஏன்னா ராகு ஒரு பாவகிரகமா இருக்கிறதுனால. ஸோ ராகு 8ஆம் இடத்துல இருக்கிறப்போ கொஞ்சம் பேட் ஹேபிட்ஸ்ல போறது, அடிக்ஷன்ல போறது, ட்ரிங்கிங்ல போறது, தப்பான அந்த போதை வஸ்துக்களை யூஸ் பண்றது, அதெல்லாம் கொடுக்கும். ஏன்னா ராகு 8ல இருந்தா கேது 2ல இருக்கார். ஸோ ராகு கேது வந்து 2 8ல சம்மந்தப்படும் பொழுது சாப்பிட்ற வாக்கு, பேச்சு, அந்த விஷயங்கள், சாப்பிட்ற விஷயங்கள் எல்லாமே பாதிக்கப்படுது. அவங்களுக்கு சில கிக்குக்காக சில தேவைப்படும். வெளியில ஒரு நார்மலான பர்சனாக இருந்தாலும் இன்டர்னலாக போகும்பொழுது அவங்களுக்கு சில ஹேபிட்ஸ் இருக்குங்கிற நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே குரு பார்வை இருந்தால் நான் சொல்றது பலன் மாறும். சனி செவ்வாய் இருக்கும் போது பலன் அதிகமாகும். ஷேர் மார்க்கெட் மூலமாக பணத்தை ஈட்டுறமா அல்லது பணத்தை விடுறமாங்கிறது பார்த்தீங்கன்னா அது சுபத்தன்மையை பொறுத்து தான் சொல்ல முடியும். குரு சுக்கிரன் சம்மந்தப்படும் பொழுது ராகு சுபகிரகமாக மாறி பல லாபத்தை கொடுத்து நல்ல முன்னேற்றத்தை கொடுப்பார். Unearned income, share market, stock, இது மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்டு, கூட்டு தொழிலில் கொடுப்பார். இதே வந்து சனி செவ்வாய் பார்வையிலேருந்து எந்த ஒரு சுப பார்வையும் இல்லாமல் இருக்கும் பொழுது ராகு 8ஆம் இடத்த ராகு வந்து பாதிப்பும் ஃபினான்ஷியல் பிரச்சனை கொடுத்து, ஸ்டாக் மார்க்கெட் லாஸ் கொடுத்து, கூட்டு பிஸ்னஸில் வந்து பிரச்சனை கொடுத்து வம்பு வழக்குகளை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு.
அடுத்து 9இல் ராகு,
9ல ராகு பார்த்தீங்கன்னா அப்பாவுக்கு தோஷம். 9ங்கிறது தகப்பனார் ஸ்தானம். ராகு இருக்கிறது தப்பு தான். இந்த 9ஆம் வீட்டு அதிபதி நல்லா இல்லாத பட்சத்துல, சூரியனுங்கிறது நல்லா இல்லாத பட்சத்துல ராகு நல்லாவே 9ஆம் வீட்டை கெடுத்துருவார். அப்பா விஷயம் கெட்டுரும். சூரியனும் கெட்டுட்டார் சார், 9ஆம் வீட்டு அதிபதியும் கெட்டுட்டார் சார். ராகு 7ல இருக்காருன்னா, ராகு 9ல இருக்காருன்னா கொஞ்சம் சிக்கல் தான். அப்பா ஜாதகர் வந்து அப்பாவோட சப்போர்ட் இல்லாமல் இருப்பார். அவர் ஒரு பக்கம்னா இவர் ஒரு பக்கமா இருப்பார். அல்லது குழந்தை 5 வருஷத்துலேயே இருக்கும் பொழுது அப்பாவோட இது இல்லைங்க, பிரிஞ்சிட்டோம் ஃபேமிலியிலங்கிற மாதிரிலாம் அதில் நிறைய 9ஆம் வீட்டில் ராகு தான் இருக்கும். இல்லை 9ஆம் வீட்டு அதிபதி நல்லா இருக்கு, சூரியன் நல்லா இருக்குதுன்னா தப்பு இல்லை. அந்த ராகு தசையே நடக்கலைன்னா தப்பு இல்லை. அதே குரு பார்வை பெற்று விட்டார் அந்த ராகு சுபகிரகத்தின் தாக்கம் இருக்கிறாருன்னா தப்பு இல்லை. சனி செவ்வாய் இருந்து அந்த ராகு தசை நடக்கிறப்போ தகப்பனார் நம்மளுடைய யோகங்கள் எல்லாமே கொஞ்சம் அஃபெக்ட் ஆகும். பொதுவாக வந்து அந்த வெளிநாடு அந்த குரு பார்வை இருக்கும்போது வெளிநாடு அது மாதிரி ராகு தசை நடக்கிறப்பவே அந்நிய சூழ்நிலை, வெளிநாடு வெளிமாநிலம் போய் வேற மொழி பேசக்கூடிய இடத்துல கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பொதுவாக அது வந்து சரராசியில் இருக்கும் பொழுது கடகம், மேஷம், துலாம், மகரம் என்று சொல்லப்படுகிற சரராசியில ராகு இருந்து 8, 12 வந்து அவங்களுக்கு நல்லா இருக்கும் பொழுது வெளிநாடு போய் அவங்க வந்து ராகு திசையில போய் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு, அந்நிய சூழ்நிலையில போய் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு, ஃபேமிலி விட்டு தள்ளி போகக்கூடிய அமைப்புகள்லாம் வந்து 9ஆம் இடத்துல இருக்கிறப்போ கொடுப்பார்.
10ஆம் இடத்தில் ராகு.
நல்லதுதான். ஒரு பாவியாச்சு 10ஆம் இடத்துல இருக்கணும்னு சொல்றதுக்கு வந்து ராகுவும் வந்து ஒரு விதிவிலக்கு இல்லை. ராகுவும் ஒரு பாவி தான். அது குருவின் பார்வை பொழுது நல்லாவே ஒரு கொடுப்பார். நல்லா தொழில ஜெயிக்க கொடுப்பார். ஒரு பயங்கரமான ஒரு கான்ஃபிடென்ஸு, தொழிலில் வந்து ஒரு ஈடுபாடு, பல சிக்கல்கள் இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய திறமை, வெளிநாடு மூலமாக ஜெயிக்கக்கூடிய, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் மூலமாக ஜெயிக்கக்கூடியது எல்லாமே கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. 10ஆம் இடத்துல அது வந்து கடக வீடா, கன்னி வீடா, மகரம், மேஷம், ரிஷபம், அதுக்கு பிடிச்ச ராகுக்கு யோகமான வீடா அமைந்து 10ஆம் வீடாக அமைந்து ஒரு சுப பார்வை, அந்த சுப பார்வையை ஒரு ராஜோகாதிபதி பார்வையாக பெறும் பொழுது அந்த ராகு திசை கோட்டோ பயங்கரமான பலனை கொடுக்கும். அதே சமயத்தில் சனி செவ்வாயோட தாக்கத்துல இருந்து நான் சொன்ன அந்த 5 வீட்டில் இல்லாமல் மற்ற 7 வீட்டில் இருந்து கொஞ்சம் பாதிப்புல இருக்கும் பொழுது கொஞ்சம் பிஸ்னஸ் இருக்கு, நல்லா இருக்கிற பிஸ்னஸை கெடுக்கக்கூடிய அமைப்புகள் அது மாதிரி இருக்கும். பொதுவாக ராகு 10ஆம் இடத்துல இருந்து ராகு திசை நடக்கிறப்போ வேலையை விட்டுட்டு வியாபாரம் தொழிலுக்கு போவாங்க.
கொஞ்சம் வெளிநாடு தொடர்பு, அந்நிய தொடர்பு, கொஞ்சம் டிராவலிங் இருக்கக்கூடிய ஜாப், அது மாதிரிலாம் போகக்கூடிய அமைப்புகள் உண்டு.
அடுத்து 11இல் ராகு.
11ல ராகு இருக்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம மூத்த சகோதர சகோதரிகளுக்கு ஒரு தோஷம். அதே குரு பார்வை சுக்கிரன் பார்வை இருக்கிறப்ப தோஷம் மாறும், தோஷம் நிவர்த்தி கிடைக்கும். அதே சனி செவ்வாய் இருக்கிறப்ப தோஷம் ஒன்று அதிகமாகும். அதே சமயத்தில் செவ்வாய்ங்கிற சகோதரக்காரகன் சகோதரிக்காரகன் கிரகமும் நல்லா இல்லைன்னா உங்களுக்கு இப்போ மூத்த சகோதரனால பிரச்சனைகள் வரும். பங்கு பிரச்சனைகள், ப்ராப்பர்ட்டி டிஸ்பியூட்ல வந்து நமக்கு அவர் ஒரு பிரச்சனை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஸோ 11ங்கிறது வந்து அந்த பாவத்தை கெடுப்பார். இது அதே சமயத்தில் வர வேண்டிய லாபத்தை கெடுப்பார். கைக்கு வந்தது வாய்க்கு வரலைங்கிற மாதிரி விஷயத்தை கொடுப்பார். அதே சுபகிரக தாக்கல் இருக்கிறப்போ பல கோடி பல மடங்கா சேர்த்தி கொடுப்பார். ஸோ 11ஆம் வீட்டில் இருக்கிற ராகு வந்து அதை நான் சொன்ன இந்த 5 வீட்டில் இருக்கும் பொழுது நல்ல பலனை கொடுத்து சுபகிரகமாக இருக்கும் பொழுது பல லாபங்களையும், பாவகிரகமாக இருக்கும் பொழுது பாதிப்பையும் கொடுப்பார்.
அடுத்து பார்த்தீங்கன்னா இறுதியா விரயஸ்தானத்தில் ராகு.
12ஆம் வீடுங்கிறதே பார்த்தீங்கன்னா வெளிநாடு, ஷேர் மார்க்கெட்டு, இன்வெஸ்ட்மெண்ட்டு, மறைமுக இன்கம் எல்லாமே கொடுக்கக்கூடியதான் 12ஆம் பாவம். 12ஆம் பாவத்தில் ராகு இருக்கும் பொழுது இது அயனசயன பாவமாக இருக்கிறனாலையும் உடலுறவு பாவமாக இருக்கிறனாலையும் ராகு இருக்கிறது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்க்கணும். சுக்கிரன் கெட்டு இருந்ததுன்னா கண்டிப்பாக அவங்களுடைய மேட்ரிமோனி, அவங்களுடைய அந்த செக்ஷுவல் ப்ரிஃபரன்ஸ்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்க்கணும். அதே சமயத்தில் சுபகிரகமாக இருக்கும் பொழுது தப்பாக போகாது, பாவகிரகமாக இருக்கிறப்போ கொஞ்சம் தப்பாக போகும். அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸு, ஸ்டாக் மார்க்கெட்டு இதெல்லாம் கொஞ்சம் சீக்ரெட்டாக தான் இருக்கும். அவங்க என்ன பண்ணுறாங்க, எங்கே விற்கிறாங்க, என்ன பண்ணுறாங்கன்னு வெளியில் தெரியாது. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மறைமுகமாக இன்கம் பண்ணுறதுல தான் ஆசை இருக்குமே ஒழிய நேர்த்தியான ஒரு தொழில் பண்ணி ஜெயிக்கணுங்கிற ஆசை இருக்காது. ஸோ அந்த குரு சுக்கிரன் தொடர்பு இருக்கும் பொழுது அதுலேயே ஒரு நல்ல லாபத்தை பண்ணி ஒரு ஜாக்பாட் பண்ணி இந்த பிட்காயினு, ஃபாரெக்ஸ் அதுலலாம் லாபங்கிற அமைப்பு இருக்குது. இல்லை அது கொஞ்சம் பாவத்துமா இருந்ததுன்னா அதே ஒரு பிரச்சனையாக மாறும். அதே சமயத்தில் தூக்கம் கொஞ்சம் செவ்வாய் ராகு சேர்ந்து சனி ராகு சேர்ந்து இருக்கும் பொழுது தூக்கத்தை கெடுக்கக்கூடிய அமைப்பு, இன்சோம்னியா என்று சொல்லப்படுகிற தூக்கமின்மை நோய் வர்றதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 12ஆம் பாவம் அயசன பாவத்தில் ராகு இருக்கிறது ஒரு காரணமாக இருக்கிறது. பல ஜாதகத்துல ராகு சனியோட சேர்ந்து 12ஆம் இடத்துல இருந்து ராகு தசை நடக்கிறப்ப எனக்கு தூக்கம் ப்ராப்ளம், ஸ்லீப்பிங் பில் சாப்பிட்டா தான் தூக்கம் வருதுங்கிற மாதிரிலாம் கொடுக்கும். அதே வந்து நல்ல ஒரு தாக்கத்தில் இருக்கும் பொழுது இது மாதிரி மறைமுக இன்கத்துல பல கோடிகள் கொடுக்கறது. ஈவன் பினாமியா ஒருத்தரோட இதுக்கு பினாமியா இருந்து அந்த ராகு வீடு கொடுத்தவனே உச்சம் பெற்றிருக்கும் பொழுது அந்த குரு பார்வை ராகு பெறும் பொழுது அந்த குருவே ராஜயோக அதிபதியா இருக்கும் பொழுது பல கோடிக்கு அதிபராக மறைமுகமான இன்கம் கொடுக்கும்.
அப்புறம் ரொம்ப அருமையா சொல்லியிருக்கீங்க. நான் ராகுன்னு சொன்னாலே எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்கிறது தான். நான் 18 வருஷ தசை கொஞ்சம் மிஸ் ஆனாலும் அந்த 18 வருஷமும் கொஞ்சம் பிரச்சனை தான்.
ஆமாங்க, ஆமா, ஆமாங்க.
ஸோ அப்படி இருக்கும்போது டீட்டெயிலாகவே பேசணும். ரொம்ப நன்றிங்கய்யா.
ம்.
நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்டுக்கும் மறக்காம ஷேர் பண்ணி விடுங்க. இதே மாதிரி இன்னொரு காணொலி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மணிகண்டன் பிரபாகரன். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.